ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மயாமி பக்கத்தில் காப்பர் டவுன் அப்படின்ற ஒரு குட்டி கிராமத்தில் தாங்க ஏர்போர்ட் டூர் புக் பண்ணியிருந்தோம். ஷோவெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஹெட்ஃபோன்ஸ் வச்சுருந்தாங்க. அதை ஒன்று ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் ஏர்போர்ட் டூரில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ஹெட்ஃபோன்ஸ் எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய ஃபேன் வச்சு இந்த போட் இருக்குது அப்படின்றதுனால பயங்கர சவுண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த போட் வந்துட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அதனால் உங்கள் ஹேட்டு, பர்ஸு, சன்கிளாஸஸ் எல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க, பறந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்ன மாதிரியே பயங்கர ஃபாஸ்ட்டாக போச்சுங்க. செம்ம காற்று. ஸோ எல்லாருமே அந்த ஹேட்டுக்கு மேலே ஹெட்ஃபோன்ஸ் மாட்டியிருந்தாங்க, இல்லாட்டி ஹேட்டை கையில் பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பயங்கர காற்றா இருந்தது. இந்த போட்டில் ரைட் பண்ணுற சிக்ஸ் இயர் ஓல்டு கீழே இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி சேஃப்டி வெஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால என் சின்ன பையனும் சேஃப்டி வெஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பெரிய புல்லுக்கடையிலலாம் பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போயிருந்தது. ஒன் எயிட்டி டிகிரி டர்ன்ஸு, ஜிக்ஸாக்லலாம் போயிட்டு இருந்துச்சுங்க. இது நாங்கள் எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலிகேட்டர்ஸ் நேச்சுரலாக எங்கே வாழுதோ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க போயிருந்தோம். யூஎஸில் வந்துட்டு லூசியானா ஸ்டேட்டில் தாங்க நம்பர் ஒன் அலிகேட்டர்ஸ், நிறைய அலிகேட்டர்ஸ் இருக்கும். அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளாரிடாங்க. ஸோ அந்த அலிகேட்டர்ஸ் நேச்சுரலாக எங்கே வாழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எப்படி வாழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க இந்த ஏர்போர்ட் டூர் மெயினாக. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் தான் பார்த்தீங்கன்னா அலிகேட்டர்ஸ்லாம் இருக்குமா. அது வெயில் காலத்தில் அங்கே தான் மோஸ்ட்லி இருக்குமாங்க. இவர் எப்படி அலிகேட்டர்ஸை வெளியே கூப்பிட்றாருன்னு பாருங்களேன். இவர் இப்படி விசில் அடித்தோன்னே இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அலிகேட்டர்ஸ் எல்லாம் எங்கள் போட்டு பக்கத்தில் வந்துச்சுங்க. இவ்வளோ closeupஆக நாங்கள் அலிகேட்டர்ஸை பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. திடீர்னு போட்டுக்குள்ளே ஏறி கவ்விருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது எதுவுமே எங்களை பண்ணலைங்க. அது பாட்டுக்கு வந்துச்சு எங்கள் போட்டு பக்கத்தில். ஆனால் எதுவுமே எங்களை வந்துட்டு ஹார்ம் பண்ணவோ எதுவுமே பண்ணல. அப்படியே டக்குன்னு அது பாட்டுக்கு அது வழியில் பார்த்து போயிருச்சுங்க. இந்த மாதிரி நாங்கள் அலிகேட்டர்ஸை இவ்வளோ closeupஆக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் ஏறின இடத்துலேயே எங்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you.